நமஸ்தே. இன்றைய ஸ்ரீ பரம்ஜோதி பகவதி பகவானின் அற்புதத்தை பார்ப்போம். நான் மெகாலயாவை சேர்ந்த அஜித்சா ரவிசா. நவராத்திரி ஹோமத்தால் நடந்த எனது அற்புதங்களை பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டில் சத்தியலோகத்தில் நடந்த ஒன்பது நாட்கள் நவராத்திரி ஹோமத்தில் நானும் என் மனைவியும் கலந்து கொண்டோம். புதிய வீடு, வேலையின் சம்பள உயர்வு மற்றும் எங்கள் திருமணத்தை என் பெற்றோர் ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்று நாங்கள் பிரார்த்தனை செய்தோம். இந்த பிரார்த்தனைகள் அனைத்திற்கும் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டின் தொடக்கத்திலேயே ஸ்ரீ பரம்ஜோதி பகவதி பகவான் உடனடியாக பதிலளித்தார். மிகவும் அமைதியான சூழலில் ஒரு அழகான வீடு எங்களுக்கு ஆசீர்வதிக்கப்பட்டது. எனது நிறுவனம் எனக்கு சம்பள உயர்வை வழங்கியது. எனது பெற்றோரும் எங்கள் திருமணத்தை ஏற்றுக்கொண்டனர். இந்த அற்புதங்கள் ஒவ்வொன்றும் ஒன்றின் பின் ஒன்றாக நடந்தன. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டில் ஸ்ரீ பரம்ஜோதி பகவதி பகவானுக்கு அனைத்து அற்புதங்களுக்கும் நன்றி தெரிவிக்கவும், ஹைதராபாத்தில் என் மாமியாரின் அறுவை சிகிச்சையின் போது அவரை காப்பாற்றி மீண்டும் முழுமையாக ஆரோக்கியமாக்கியதற்காகவும் நன்றி தெரிவிக்க ஒன்பது நாட்கள் நவராத்திரி ஹோமத்தில் மீண்டும் ஆன்லைன் கலந்து கொண்டோம். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டில் தற்போது நடைபெறும் நவராத்திரி ஹோமத்தில் ஆன்லைனில் கலந்து கொள்ள மீண்டும் முடிவு செய்தோம். ஹோமத்திற்கான பதிவு முடிந்ததும் மிகவும் பிரபலமான ஒரு மீடியா நிறுவனத்தில் எனக்கு ஒரு புதிய வேலை வழங்கப்பட்டது. கடந்த ஆண்டு நான் வேலையில் சேர ஆவலுடன் காத்திருந்த ஒரு நிறுவனம் அது. புதிய நிறுவனம் அதிக சம்பளத்தையும் மிக உயர்ந்த தலைமை பொறுப்பையும் வழங்கியது. ஹோமத்தின் இரண்டாவது நாளில் புதிய நிறுவனத்திடமிருந்து எனக்கு புதிய வேலைக்கான கடிதம் கிடைத்தது. ஹோமத்தின் மூன்றாவது நாள் நான் சென்று எனது தற்போதைய மேலாளரிடம் பேசினேன். அவர்கள் எந்த பிரச்சனையும் இல்லாமல் எனது ராஜினாமாவை ஏற்றுக்கொண்டனர். ஸ்ரீ பரம்ஜோதி பகவதி பகவான் முழு செயல்முறையையும் கவனித்துக் கொண்டார். எனக்கு அதை மிகவும் எளிதாக்கினார். எனது ஆழ்ந்த நன்றியுடன் நான் எப்போதும் ஸ்ரீ பரம்ஜோதி பகவதி பகவானின் தெய்வீக தாமரை பாதங்களில் இருக்கிறேன்.